நிலத்தில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இரவு 8 மணி வாக்கில் வீட்டுக்குள்ளே வர்றாரு யாத்ரியோட அப்பா. அவங்க அம்மாவை பார்த்து, என் தங்க தூங்கிட்டாளா? சாப்பிட்டு தூங்கினாளா? ஏன் சீக்கிரமே தூங்கிட்டா? எங்கே சத்தத்தையே காணா? உடனே யாத்ரியோட அம்மா பதட்டத்தோட, உங்கூட தானாயா வந்தா, இன்னும் வீட்டுக்கு வரலையா, என்னாச்சு என் பிள்ளைக்கு? ராத்திரி பூரா அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து எல்லா பக்கமும் போய் தேடுறாங்க. ஆனால் யாத்ரி எங்கேயுமே கிடைக்கல. அந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த காட்டுப்பகுதிக்குள்ளேயும் போய் தேடுறாங்க. ஆனால் அங்கேயும் இல்லை. ரொம்ப நேரம் ஆகிட்டதுனால எல்லாரும் சரி காலையில் தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி சோகத்தோட ஊருக்குள்ளே வர்றாங்க. யாத்ரி வீட்டு முன்னால் ஊர் மக்கள் எல்லாருமே சோகமாக உட்கார்ந்துருக்காங்க.
அணுவாகி உருவாகி கருவாகி விதையாகி வேராகி துளிராகி இலையாகி செடியாகி கிளையாகி மரமாகி காடா கடலாகி வெயிலாகி அனலா காற்றாய் நீ திரளாய் நீ இடியா மழையாய் நீ புயலாய் நீ வருவாயா. Will you come for me, அன்பே? Will you come for me?
மறுநாள் காலை பொழுது அந்த ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே ஒரு சோகமான பொழுதாக விடியுது. அப்போ யாத்ரியோட எப்போவும் விளையாடிட்டு இருக்க ஒரு குட்டி பையன் யாத்ரி வீட்டை நோக்கி அழுதுகிட்டே ஓடி வர்றான். அம்மா, யாத்ரி அங்கே புதருக்குள்ளே கிடக்குறா.
எல்லாரும் பதட்டத்தோட அந்த இடத்த நோக்கி ஓடுறாங்க. அங்கே யாத்திரி உடம்பெல்லாம் இரத்த காயத்தோட அங்கங்கே நகைக்கீரல்களோட மொத்தமாக செதஞ்சு கிடக்கிறான். அரை மயக்கத்தில் இருக்கா. அப்போது பக்கத்தில் இருந்த ஒருத்தர், ஆமாப்பா, நேற்று சாயந்தரம் ஒரு 4 பசங்க வந்து அருவியில் குளிக்க போனாங்கப்பா, அது யாருக்கு தெரியலப்பா, புது பசங்களாக இருந்தாங்க, 11 வயசு சிறுமின்னு கூட பார்க்காம மொத்தமாக செதைச்சிட்டு போயிருக்காங்க. காட்டு மிராண்டிகள் மனுஷ வேஷம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி காம பிசாசுகள் தெரு தெருவா அலையுதுங்க. மனசாட்சியே இல்லாமல் பிஞ்சு உடம்ப தூக்கி எரிஞ்சிட்டு போயிருக்கானுங்க. மனிதம் தொலைந்து விட்டது.
ஐயோ ஐயோ நீரு நல நெருப்பெல்லாம் பொண்ணுன்னு சொல்லுவாங்க, பொண்ணுன்னு சொல்லுவாங்க. காம தலைக்கேறிச்சுன்னா கொன்னு கொன்னு திம்பாங்க, கொன்னு கொன்னு திம்பாங்க. தெரு தெருவா காம பேயி அலையுது, அது மனுஷ வேஷம் போட்டுக்கிட்டு திரியுது. திரு திருன்னு மொழியால வெறிக்குது, சாட பார்வையால கருவையும் தான் இருக்குது. பச்சை மண்ணு பருவ பொண்ணு வகவிரிக்க தெரியல, பச்சை மண்ணு பருவ பொண்ணு வகவிரிக்க தெரியல. அக்காதங்க உறவ சொன்னா எவனுக்கு அது புரியல, அக்காதங்க உறவ சொன்னா எவனுக்கு அது புரியல. தெரு தெருவா இங்க தெரு தெருவா காம பேயி அலையுது, அது மனுஷ வேஷம் போட்டுக்கிட்டு திரியுது. வானமழை காத்தெல்லாம் பொண்ணுன்னு சொல்லுவாங்க, பொண்ணுன்னு சொல்லுவாங்க. போத தலைக்கேறிச்சுன்னா மென்னு மென்னு திம்பாங்க, மென்னு மென்னு திம்பாங்க. கணுக்கணுவா ஊனுடம்பு எரியுது, அதுல அணுவணுவா ஊமவலி கணக்குது. கணுக்கணுவா ஊனுடம்பு எரியுது, அதுல அணுவணுவா ஊமவலி கணக்குது. வஞ்சமில்லா பிஞ்சு நெஞ்ச செஞ்ச பாவம் என்னது? வஞ்சமில்லா பிஞ்சு நெஞ்ச செஞ்ச பாவம் என்னது? கொஞ்சம் கூட ஈரமில்ல காமக்காரன் செஞ்சது, கொஞ்சம் கூட ஈரமில்ல காமக்காரன் செஞ்சது. தெரு தெருவா காம பேயி அலையுது, அது மனுஷ வேஷம் போட்டுக்கிட்டு திரியுது. தெரு தெருவா காம பேயி அலையுது, அது மனுஷ வேஷம் போட்டுக்கிட்டு திரியுது. தெரு தெருவா.
என்னத்த நான் சொல்ல போறேன்? காலத்தை நான் தள்ள போறேன். சோகத்தை நான் ஏந்த போறேன். செஞ்ச பாவத்தை நான் தாங்க போறேன். கண்மணியே பொன்மணியேன்னு சொன்னதெல்லாம் நீ நம்புனியே. சொன்னத நான் செய்யலையே, நீ நம்புனியே, என்ன நம்புனியே. அடியாத்தே நீ என்ன மன்னிச்சியா இல்ல தண்டிச்சியான்னு தோணலையே. என்னத்த நான் சொல்ல போறேன்?
காயமெல்லாம் மெல்ல ஆறிடுமே, மெல்ல மாறிடுமே, அது வாடிடுமே. கண்ணுக்குள்ள கண்ட காட்சியெல்லாம் மெல்ல ஓடிடுமே, நெஞ்சில் ஆடிடுமே. அடியாத்தே நீ என்ன மன்னிச்சியா இல்ல தண்டிச்சியான்னு தோணலையே. என்னத்த நான் சொல்ல போறேன்?
அன்பு எல்லாம் செத்து போச்சு, உண்மையெல்லாம் மொத்தமாக ஊசி போச்சு, ரத்தமெல்லாம் வத்தி போச்சு. எல்லாருமே குட்டி குழந்தைய பார்க்குறப்ப கெட்ட எண்ணங்களை நிறுத்திடுங்கன்னு கெஞ்சிரும், எல்லார்கிட்டையும் கெஞ்சிரும். இப்படியெல்லாம் கெஞ்சணுமா? ஆனால் இந்த காட்டு மிராண்டிகளான காம பிசாசுகளுக்கு கேட்குதா கேட்கலையானே தெரியலை. சட்டத்தை நாங்கள் மிஞ்சணுமா? மிஞ்சினா தாங்குவீங்களா?
அன்பு எல்லாம் செத்து போச்சு, உண்மையெல்லாம் ஊசி போச்சு, ரத்தமெல்லாம் சுண்டி போச்சு, சூடு சொரண இத்து போச்சு.
இது என் நாடு, இது என் நாடு. இது என் நாடு, இது என் நாடு.
குட்டி குழந்தைய பாக்குறப்ப கெட்ட எண்ணங்களை நிறுத்தி இப்ப. குட்டி குழந்தைய பாக்குறப்ப கெட்ட எண்ணங்களை நிறுத்தி இப்ப. இப்படியெல்லாம் கெஞ்சணுமா? சட்டத்தை நாங்க தான் மிஞ்சணுமா? இப்படியெல்லாம் கெஞ்சணுமா? சட்டத்தை நாங்க தான் மிஞ்சணுமா?
நான் கமெண்ட் கொடுக்க வேண்டியதில்லை. பேரண்ட்ஸ் யாராவது கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணப்போ இது இன்னும் கண்டினியூ ஆகும். இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணப்போ ரொம்ப யோசித்தோம். பட் எங்கள் பசங்கள்லாம் இந்த விஷயத்தை சொன்னோன்னே இதை நம்ம பண்ணுவோம், இந்த கான்செப்டை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கிளாப் எல்லாம் போதுமா அவங்களுக்கு? இதெல்லாம் போதுமா? எல்லாருமே ஒரு ஸ்டாண்டிங் அவேஷன். யாரும் சொல்ல தயங்குற விஷயத்த நாங்க சொல்றோம் எங்க ஸ்டூடெண்ட்டை வச்சு. இது நீங்க சாதாரணமா எடுத்து லேசா அப்படி ஒரு கிளாப் பண்ணிட்டு போறீங்க. நம்ம ஊர்ல நம்ம, அதாவது நம்மளை சுத்தி இருக்க இடத்துல எல்லாம் இந்த மாதிரியான இன்சிடென்ட் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை யாரும் கண்டுக்காம போய்கிட்டே இருக்கும். அது வெளியில தெரியாம இருக்கு. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில பெண் குழந்தைங்களை வச்சிருக்கவங்களுக்கு இந்த பாதுகாப்பு கண்டிப்பா தேவை இருக்கு. இந்த பசங்க இதுக்கு மேல என்ன பெர்ஃபார்ம் பண்ணணும், இதுக்கு மேல என்ன ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும், நல்லா கிளாப் பண்ணலாம். இதெல்லாம் பத்தாது அவங்களுக்கு. செம்மையா பண்ணீங்க. ஃபேஸ் ரியாக்ஷன் நான் என்ன எப்படி அவுட்புட் வரும்னு நினைச்சனோ அதை விட செம்மையா பண்ணிருக்கீங்க எல்லாருமே. எங்க யாத்திரி எங்க செம்ம வேற லெவல். எல்லாருமே ஒவ்வொருத்தருமே உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நின்று ஒவ்வொருத்தரும் மைத்ரேயி எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் அளவிட்டு இருக்கீங்க. எல்லாமே சூப்பரா இருந்தது. பேரண்டா கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பா.
Good evening all of you. உண்மையிலே ஸ்கூல் ப்ரோக்ராம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை என்கரேஜ் பண்ற மாதிரியும் படிப்பு சம்பந்தமாக தான் நடத்துவாங்க. உண்மையிலே ஒரு சமூக அக்கறையோட ஒரு ரோட்டரி கிளப், ஒரு லயன்ஸ் கிளப், இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள் செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை ஒரு ஸ்கூல்ல மிக அருமையாக கொண்டு வந்து காமிச்சிருக்காரு. இது நம்ம பெண் குழந்தைகளை பாதுகாப்பு எப்படின்றத இந்த நம்ம குழந்தைங்க மிக அருமையாக ஆக்ட் பண்ணி இருக்காங்க. உண்மையிலே சிரிக்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து குழந்தைங்களை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். ஆனா ஒரு அழற ஒரு ப்ரோக்ராம் வச்சு நடத்துறது ரொம்ப சிரமம். அதை இந்த குழந்தைகள் வந்து உண்மையிலே நல்லா நடிக்கிற ஆக்டர்ஸ் கூட இந்த அளவு பண்ணுவாங்களான்றது முடியாத ஒரு நிகழ்ச்சி. அதுவும் தொடர்ந்து ஒரு 11 நிமிஷங்கள் வந்து குழந்தைங்க கொஞ்சம் கூட அதனுடைய எக்ஸ்பிரஷனை மாத்தாம அந்த அழுகுற நிகழ்ச்சியை மிக சிறப்பாக பண்ணிருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு பெற்றோர்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும், இந்த சிறப்பான ஒரு மனிதன்ற ஒரு தலைப்புல நம்ம கரஸ்பாண்டன்ட் சார் எடுத்து நடத்திருக்கிற அவருக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாத்விகா ஒரு கேரக்டராகவே மாறிட்ட. கோவம், அந்த கோவம் இருக்கணும் எப்பவுமே. இங்க இருக்க எல்லாருக்குமே, இங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நான் தைரியத்தை கொடுத்துருக்கோம், தைரியமா வளர்த்திருக்கோம், கோவத்தோட வளர்த்திருக்கோம், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றதுக்கான தைரியத்துக்கு எந்த இடத்துல வேணாலும் அடிச்சுட்டு வருவாங்க, அந்த மாதிரி வளர்த்திருக்கோம். சாத்விகாவோட அம்மா ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு இது கொடுத்தா போதும், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you for the opportunity, sir. Very good performance, very good theme. Actually நான் வந்து ஃபர்ஸ்ட் கேட்ட உடனே ஏன் இந்த தீம் எடுத்திருக்காங்க சார், ரொம்ப சேடஸ்ட் மூமெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணேன். After seeing the performance I am very happy. ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி இருக்குது இது, ரொம்ப நல்லா இருந்தது. So thank you for the opportunity. Thanks once again to the correspondent sir. Thank you sir.
இங்க இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் வந்து கண்டிப்பா இந்த சமயத்துல எல்லா பெண் குழந்தை வச்சிருக்க எல்லாருக்கும் கண்டிப்பா தேவை. ஏன்னா ஒவ்வொருத்தருமும் நம்ம வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம், என்னடா இப்படி இந்த சமுதாயம் இவ்வளவு கெட்டு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குழந்தைங்களுக்குலாம் நான் ரொம்ப மனமார பாராட்டிக்கிறேன். ரொம்ப அழகா எக்ஸ்பிரஷனோட பண்ணாங்க. ஸ்டார்டிங் பண்ணும்போது எப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டேன். ஆனா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் செம்மையா இருந்தது. மத்த ஆனுவல் ஸ்கூல் டேல ஆனுவல் சேர்த்து ஒரு ஏதோ சினிமா பாட்டுலாம் ஆடிட்டு அதோட முடிஞ்சிரும். பட் ஆனா இவங்க ஒரு தீமா எடுத்து இந்த அளவுக்கு பெஸ்டா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து எப்பவுமே யாரும் பார்க்கவே முடியாது. எனக்கு அப்படி உள்ள அப்படி ஒரு பூரிப்பு என்னால சொல்லவே முடியல. அதனால தான் அங்கிருந்து ஓடி வந்துட்டேன். Thank you, thank you so much.
Thank you. இந்த சாங் எடுக்கிறப்போ யாத்ரியோட கேரக்டருக்கு அவங்க அம்மா கிட்ட, அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட பேசணுன்னே நல்ல விஷயம் பண்றீங்கன்னா நீங்க வந்து அதை எப்படி கண்டிப்பா வந்து நீங்க அந்த இடத்துல வந்து அந்த கேரக்டரை நீங்க யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னாங்க. ஸோ இன்னும் இருக்கு, முடியல. இந்த ஸ்டோரியோட இப்பதான் இந்த இன்சிடென்ட் இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் இதனோட முடிவுக்காக, அதனாலதான் பேரண்ட் எல்லாமே சொல்றேன், தயவு செய்து கூட்டு போகாதீங்க. ஸ்டார்டிங் வந்து ஒரு என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கு இப்பதான் தீமே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 2 ஹவர்ஸ் ஒரு மூவி பார்த்தது மாதிரி இருக்கும். இனிமேல் தான் அதனோட கான்செப்ட், மனிதத்தோட கான்செப்டே ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் பேரண்ட் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. Thank you. Super.